கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நீதான் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கடந்த வீடியோவில் தேவ வசனத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தோம். அதனுடைய ரெண்டாம் பகுதியாக, அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நாம் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் வீடியோவில் நாம் பார்த்தோம், இயேசு கிறிஸ்து கடைசியாக தம்முடைய சீடர்களுக்கு கட்டளை கொடுத்த போது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களிலே, உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டார். Teach them to obey. அவர்கள் கீழ்ப்படிவதற்காக அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அது மாத்திரமல்ல, சபையில் ஆண்டவர் 5 விதமான ஊழியங்களை வைத்த போது அதில் ஒரு ஊழியம் என்கிறது வேதத்தை கற்றுக் கொடுக்கிற சிலரை போதகராகவும் சிலரை உபதேசிகளாகவும் வைத்தார், டீச்சராக வைத்தார். சபையுடைய அமைப்பு, செயல்பாடு ஆண்டவருடைய பிள்ளைகள் நன்கு அறிந்திருக்கணும். நாம் எதுக்கு சபைக்கு போகிறோம், சபைன்னா என்ன, சபையில் போகிறதுனால நமக்கு என்ன பயன் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறது அவசியம். சபைக்குள்ளாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஊழியத்தை வைத்தார். இன்றைக்கு அநேக சபைகளிலே கற்றுக் கொடுக்கிறதில்லை. ஆராதனைக்கு வருகிறது ஒரு பிரசங்கம், அவ்வளோதான். அநேகர் இந்த நாட்களிலே ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருவதோடு சரி என்று நினைத்து விடுகிறார்கள். அதோடு எல்லாம் நிறைவு பெற்றது என்று அல்ல. தேவனுடைய சமூகத்திலே வந்து வேத வசனங்களை எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமத்தை நாம் படிக்கிற பொழுது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்த பூமியை ஆண்டவர் தமது வார்த்தையினால் புதிதாக்கினார். அநேக காரியங்களை நாம் படிக்கிறோம். அங்கே ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு வார்த்தைகளாக, தன்னுடைய வார்த்தைகளாக சிருஷ்டித்தார் என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. அந்த வார்த்தை இன்றைக்கும் உருவாக்கும் வல்லமை உள்ளது.
தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. இந்த நாட்களிலே பிரியமானவர்களே, நாம் யாவரும் வேத வசனங்களை அதை தெளிவாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். தேவனுடைய வார்த்தைகள் இன்றும் சிலவற்றை உருவாக்கும் வல்லமை உள்ளதாகவே இருக்கிறது. நாம் வேத வசனங்களை கற்றுக்கொண்டு அவைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நமக்குள்ளே திவ்ய சுபாவங்கள், நல்ல நற்கிரியைகளை செய்கிற நல்ல சுபாவங்கள் நமக்குள்ளே உருவாகும். தேவன் தம்முடைய வார்த்தையினால தான் எல்லாவற்றையும் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார். Praise the Lord. ஆகவே பிரியமானவர்களே, வேத வசனங்களை நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சங்கீதங்களிலே வாசிக்கும் போது கூட, ஆமீன், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? 119ஆம் சங்கீதம் அதனுடைய 9வது வசனத்தில், வேத வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனாலே தானே. வேத வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்ள வேண்டுமானால் வேத வசனம் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். வேத வசனத்தை நன்கு கற்றுக்கொண்ட ஒரு நபருக்கு மட்டுமே தன்னை காத்துக்கொள்ள முடியும். 119ஆம் சங்கீதத்திலே 105வது வசனத்தை நீங்கள் படிக்கிற போது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த வசனங்கள் அவர்களுக்கு உள்ளே இருக்கிறது, அந்த வசனத்தின்படி அவர்கள் வாழ்கிறார்கள் என்று தானே அர்த்தம். அந்த வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்தால் நமக்குள்ளே புதிய அனுபவங்கள் உண்டாகும். வசனத்தின்படி நாம் இருக்கும்போது தான் பாவத்தை விட்டு நாம் தூரமாக இருக்க முடியும். ஆண்டவர் வசனத்தை கொடுத்து பாவத்தை அகற்றி பரிசுத்த ஜீவியத்துக்கு நம்மை அழைக்கிறார். எல்லாமே வேத வசனத்துக்கு உள்ள அடங்கும். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் அதனுடைய 10, 11 வசனங்களை நாம் வாசிக்கும் போது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுப்பது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்பாமல் நான் விரும்புகிற காரியத்தை அதை செய்யும்படியாக, அது நான் அனுப்பின காரியத்தை ஆகும்படி வாய்க்கும். ஆண்டவர் என்ன விரும்பினாரோ அந்த காரியத்தை தேவனுடைய வார்த்தைகள் நிறைவேற்றும்.
அதுக்காக தான் அந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சபையுடைய நிலைப்பாடுகள் பார்த்தோமானால், சபைக்கு போகிறோம் வாரோம் அவ்வளோதான். வேதத்தை ஒரு ஊழியக்காரர் மூலமாக தெளிவாக கற்றுக்கொள்ளணும். ஒரு வாகனத்தை ஓட்டி சொல்கிறவருக்கு அதனுடைய ஓட்டுவதற்கான பயிற்சி இருக்கணும். அந்த சாலை விதிகள் அவர் அறிந்திருக்கணும். சாலை விதிகள் அறியாத ஒரு நபர் எப்படி வாகனத்தை ஓட்டிச் சொல்ல முடியாதோ, அப்படியே வேத வசனம் தெரியாத ஒரு நபர் பரிசுத்தமாய் வாழவோ ஆவிக்குரிய அனுபவத்திலே பூர்ணமடைவதோ கூடாத காரியம். நிச்சயமாக வேத வசனத்தை நன்கு கற்றுக்கொள்ளுங்கள். அது மிக மிக அவசியம். வேத வசனத்தை கற்றுக்கொள்ளாமல் இந்த பூமியிலே நாம் ஒரு பூர்ண நிலையை அடைய முடியாது. என்றும் ஒரு நாள் நம்மை கைப்பிடித்து நடத்துகிற ஒரு ஆள் நம்மை நடத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நம்ம எத்தனையோ வாகனங்களை டூ வீலரெல்லாம் யார் மூலமாகவோ கற்றுக்கொண்டு நாம் பழகிக்கொள்கிறோம் ஓட்டுறதுக்கு. அதே போல் வேத வசனங்களை நாம் முறையாக ஊழியக்காரர்கள் மூலமாக கற்றுக்கொண்டு அந்த வசனத்தின்படி வாழ்கிறதற்கு நாம் முயற்சிக்கணும். சும்மா சபையில் போய் ஒரு ஓய்வு நாள் போய் ஆராதனை முடித்து வந்த உடனே அது போதும் என்று திருப்தியாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படி என்பதை வருகிற நாட்களில் தொடர்ந்து நாம் படிக்கலாம். இந்த நாளிலே உங்களை மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். தேவன் நீங்கள் யாவரும் வேத வசனங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் அதை கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.